நாம இந்த வீடியோவில் ஒரு குட்டி கதை கேட்க போறோம். தலைப்பு வந்து இதுவும் ஒரு வகையான அன்புதான். கேட்கலாமா? இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேல சேர்ந்து வாழ்ந்த தம்பதிகள்ல ஒரு சிறந்த தம்பதியை தேர்ந்தெடுத்து ஒரு காரு பரிசு வழங்குறதுன்னு ஒரு நிறுவனம் முடிவு பண்ணி அதுக்கு விளம்பரம் செஞ்சிருந்தாங்க. அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு நூத்துக்கணக்கான தம்பதிகள் அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக விண்ணப்பம் போட்டிருந்தாங்க. கம்பெனி வந்து அவங்க எல்லாம் வந்து போட்டிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நூத்துக்கணக்கான தம்பதிகள் வந்து வந்துட்டாங்க. அதுல ஒரு தம்பதி, அதுல மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்றாங்க, அப்படி என்னத்தை பெருசா வாழ்ந்து நாம கிழிச்சிட்டோம்னு சொல்ல சொல்ல கேட்காம இந்த போட்டிக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே உள்ள நுழைஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துல போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க. கணவன் மனைவிய தனித்தனியா கூப்பிட்டு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. கலந்துகிட்டவங்கல்ல பெரும்பாலானவங்க ஓரளவுக்கு சரியான பதில சொன்னாங்க. அதுல ஒரு தம்பதி சொன்ன பதில் எல்லாம் அந்த அரங்கத்தில் இருந்தவங்களை அத்தனை பேத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திச்சு. ஏன்னா யாருகிட்டயும் இல்லாத அளவுக்கு அவங்களோட அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில அவ்வளவு ஒத்துமை, பரஸ்பர புரிதல், விட்டு கொடுக்கறது எல்லாமே ஃபுல்லா இருந்தது. அதனால அவங்களுக்கு நூத்துக்கு நூறு மார்க் கிடைச்சிருச்சு. அப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, ரைட்டு இவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு. எல்லோருக்கிட்டையும் கேள்வி கேட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நூறு மதிப்பெண்கள் வாங்கின அந்த சிறந்த தம்பதியையும் மிக குறைவான மார்க்கு, அதாவது பூஜ்ஜியம் மதிப்பெண் வாங்கின ஒரு தம்பதியையும் மேடைக்கு கூப்பிட்டாங்க. பூஜ்ஜியம் வாங்கினது வேற எந்த தம்பதின்னு நினைக்கிறீங்க? சண்டை போட்டுக்கிட்டே உள்ள வந்தாங்க பாருங்க, அந்த தம்பதி தான். அவங்க ரெண்டு தம்பதிகளுமே மேடைக்கு வந்தாங்க. ஜீரோ மதிப்பெண் வாங்கின தம்பதியை கூப்பிட்டு, உங்களது காதல் திருமணமா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு அதுக்கப்புறம் கேட்டாங்க. நான்கு குழந்தைகள்னு அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் அப்படின்னு அவங்க சொல்ல, அங்க இருந்த அத்தனை பேருமே சிரிச்சுட்டாங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகியும் ஒருவரை ஒருவர் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி ஏளனமா நினைச்சு கேலி பேசினாங்க அந்த ஆடிட்டோரியத்துல இருந்தவங்க எல்லாம். இவங்க இவங்க ரெண்டு பேத்துக்குமே அழுக வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டாங்க. ஆனா இந்த போட்டியோட நடுவர் இந்த போட்டியில கலந்துகிட்ட ஐநூறு தம்பதிகள்ல மிகச்சிறந்த தம்பதி இவங்க தான்னு அறிவிச்சு ஜீரோ மார்க் வாங்கின நம்ம தம்பதிக்கு காரை பிரைஸ் கொடுத்துட்டாங்க. காரணம் என்னன்னா, எல்லா விதமான மனப்பொருத்தமும் புரிதலும் ஒத்துமையும் இருந்து இருபத்தஞ்சு வருஷம் வாழ்றது பெரிய விஷயம் கிடையாது. எந்த ஒரு மன ஒற்றுமையும் புரிதலும் இல்லாம சண்டை சச்சரவோட முப்பத்தஞ்சு வருஷம் சேர்ந்து வந்தாங்களே, அதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம்னு பாராட்டுனாங்க.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படியே சந்தோஷம் தாங்கல. ஆனந்த கண்ணீர் ரெண்டு பேத்துக்கும் கண்ணுல இருந்து வழிஞ்சுது. சந்தோஷத்தோட போய் கார் சாவியை வாங்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போக ஆரம்பிக்கிறப்ப அங்கிருந்து அத்தனை பேருமே எழுந்து நின்னு கை தட்டுனாங்க. ஏன்னா எந்த நிலைமையிலையும் அவங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்கோ, வருத்தம் இருக்கோ, இல்ல ஒத்துமையா இருக்காங்களா அல்லது சண்டை சச்சரவோடு இருக்காங்களா, எந்த நிலைமையிலையும் கணவனை மனைவியும் மனைவிய கணவனும் விட்டு பிரியாம சேர்ந்தே இருந்தாங்க பாருங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல. அதுவும் ஒரு வகையானஅன்பு தான் இல்லையா? இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. அதே நேரத்துல இது மாதிரி உள்ள கருத்துள்ள கதைகளை நீங்க நம்ம சேனலை கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்களா?